அன்பான நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசிக்காரங்க ரொம்ப அழகா இருப்பீங்க, கழையா இருப்பீங்க. தன்னை அழகுபடுத்திக்கிறதுல எப்பவுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். சரி, நீங்க இந்த மாசம் எதெல்லாம் செய்யலாம், எதை செய்ய வேண்டாங்கிறத பார்ப்போம். இந்த டிசம்பர் மாசத்துல கோச்சாரத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிலேயே குரு இருக்காருங்க. மூன்றுல செவ்வா, அஞ்சுல கேது, ஏழுல சூரியன், சந்திரன், புதன், எட்டில் சுக்கிரன், பத்தில் சனி, பதினொன்றில் ராகு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா குரு ராசியில இருந்தாலே அஞ்சு ஒன்பதை பார்ப்பாரு. இப்போ பாக்கியமும் லக்கணமும் அஞ்சாம் பாவமும் மேன்மையா இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே உற்சாகமா நீங்க காணப்படுவீங்க. ரெண்டாம் அதிபதி புதன் எட்டுல மறைஞ்சி சனியோட பார்வையில இருக்கிறதுனால தனம், வாக்கு, குடும்பத்துல பணம் வரவு சில இடத்துல வரும், இந்த மாசம் வந்துரும்னு நினைச்சிட்டு இருப்போம். பட் அது லேட் ஆகும். அதே மாதிரி பேசுறதுல நம்ம எதர்ச்சியா பேசுவோம், அந்த விஷயங்கள் வந்து எங்கேயாவது யாராவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்குவாங்க. அது இந்த மாசம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பேசுவதிலேயோ கொஞ்சம் சில விஷயங்கள் வந்து பணம் வந்துடும் அப்படின்னு இது பண்றவங்களுக்கு இந்த மாசம் கடைசிக்குள்ளேயாவது வந்துடும். சகோதர காரகன் செவ்வாய் நீச்சமாகி மூணுல இருப்பதனால இளைய சகோதர சகோதரிகளுடன் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி முயற்சி செஞ்சிட்டு இருக்கிற ஏதாவது ஒரு விஷயத்துக்காக முயற்சி செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த மாசம் பிற்பகுதியில அதுக்கான வாய் நல்ல வாய்ப்புகளா உங்களுக்கு வந்து அமையுங்க. ரிஷபராசிக்கு யோகாதிபதி புதன் ஏழுல இருக்கிறதுனால ஏழுல இருந்து லக்கணத்தை பாக்குறாரு. இப்ப என்ன லக்கணத்தை பாக்குறதுனால நீங்க வந்து எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு யோசிச்சு செயல்படுவீங்க. இன்னொன்னு, கல்யாணத்துக்காக பெண் பார்த்துட்டு இருக்கிறவங்க அல்லது வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு மாமன் சம்பந்தப்பட்ட பெண்கள் சொந்தக்கார பொண்ணும் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும் இந்த மாசம். நான்காம் அதிபதி சூரியன் போன மாசம் நீச்சத்திலிருந்து இந்த மாசம் நட்பு வீட்டுக்கு நகர்ந்து குருவோட பார்வையில் இருக்கிறதுனால தன்னம்பிக்கை இருக்கும். வீடு வாகனம் வாங்குறதுல ஓரளவுக்கு நமக்கு ஃபேவரா இருக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல மேன்மை இருக்குங்க. அஞ்சாம் அதிபதி புதன் வந்து ஏழுல இருந்து குரு பார்வையில இருக்கனால பிள்ளைகளால உங்களுக்கு சற்று நிம்மதி இருக்கும். பிள்ளைங்க நல்லா படிக்கலாம் அல்லது நல்ல மார்க் வாங்கிட்டு வந்திருக்கலாம். அதை பார்த்து நீங்க சந்தோஷப்படுவீங்க. உங்களுக்கு சிந்தனையில வந்து தெளிவான சிந்தனைகள் இருக்கும். புதன் நல்ல கண்டிஷன்ல இருக்கிறதுனால. உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிரன் ராசிக்கும் ஆறாம் வீட்டுக்கும் அவரே அதிபதிங்கிறதுனாலையும் அவர் வந்து எட்டுல இருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு போறதுனாலையும் நீங்க லோ காரோ வீடோ ஏதாவது வாங்குறதுக்காக என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஆறாம் அதிபதிங்கிறதுனால நீங்க லோன் போட்டு ஏதாவது வாங்கலாங்கிற ஒரு பிளான் உங்களுக்கு இருக்கும். ஏழுல யோகாதிபதி புதன் இருக்காரு. அதுலயும் ராசியிலிருந்து இல்ல ஏழாம் பார்வையா ஏழாம் வீட்டா குரு பார்க்கறதுனால மாமன் மகளையோ அல்லது சொந்தக்கார பொண்ணையோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி திருமணம் செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த மாசம் கொஞ்சம் கட்டுக்குள் இருக்குங்க. பிரச்சனைகள் ஒரு விலகிரும். ஒரு சுமூகமான மனநிலையை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. ராசிக்கு பத்துல சனி ஆட்சியா இருக்கிறதுனாலையும் வலுவாக இருக்கிறதுனாலையும் சனியின் தொழில் செய்கிறவங்களுக்கு என்ன ஆகும்னா நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல ஒரு பண வரவு இருக்குங்க. ராசிக்கு பதினொன்னுல ராகு இருக்காருங்க. பதினொன்னுல எந்த பாவர் கிரகம் வந்தாலும் கெடுதல் எதுவும் செய்யாம நன்மைகளை தான் செஞ்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி ராகுவும் நல்ல லாபத்தையே பண்ணி கொடுப்பாருங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் மூணு நாலு தேதிக்குள்ள சந்திராஷ்டமம் வருங்க. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா யாராவது புதுசாக அறிமுகமாகறாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களோ வேற எங்கேயாவது ஆஃபீஸ்லயோ அறிமுகமாகறாங்கன்னா கொஞ்சம் பார்த்து நிதானமாக கொஞ்சம் சேஃபாக நடந்துக்கிறது புத்திசாலித்தனம். பொதுவாக சுக்கிரதசை நடக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முதல் வாரத்துக்கு அப்புறம் சுக்கிரன் வந்து எட்டுலேருந்து ஒம்போதுக்கு மகர வீட்டுக்கு நட்பு வீட்டுக்கு போனதுனால சுக்கிரதசை நடக்கிறவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்ல பலனாகவே நடக்குங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் என்ன நினைச்சீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும், நல்லதாகவே நடக்குங்க.